வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படியே ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா வர்சஸ் இலங்கை அணிகளுக்கான மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி போட்டி, மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் போட்டி. இதிலே முதலாவதாக இடம்பெற இருக்கின்ற டி டுவெண்டி போட்டி வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி முதலாவது போட்டி கேண்டி பல்லேகலை சர்வதேச மைதானத்தில் இடம்பெற இருக்கின்றது. அதற்காக வேண்டி இந்தியா குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் இந்தியா குழாத்திலே மிக பெரும் ஒரு சர்ச்சை எழுந்திருக்கின்றது. அதாவது ரிங்கு சிங்கை இந்த அணிக்குள்ளே இணைத்திருக்கின்றார்கள். அதே போன்று ரியான் பராக்கை கூட வாய்ப்பு வழங்கியிருக்கின்றார்கள். ஏன் ருத்ராஜ் கேக்வாடுக்கு வாய்ப்பு வழங்கவில்லை? அதாவது சுப்மன் கில்லை அடுத்த தலைமுறைக்கான ஒரு தலைவராக அவரை வைஸ் கேப்டனாக அப்படியே போட்டு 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 வராங்க. ஆனால் சுப்மன் கில்லை விட ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக மிகச்சிறப்பான முறையில் பிரகாசித்தவர் ருத்ராஜ் கேக்வாட் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. இருந்தாலும் ருத்ராஜ் கேக்வாடுக்கு இந்த போட்டியிலே, அதாவது இந்த தொடரிலே, இதற்கு முன்னர் இடம்பெற்ற ஜிம்பாப்வே தொடரிலே அவருக்கு வாய்ப்பு வழங்கியிருந்தார்கள். சிறப்பாக துடுப்படுத்தாடி இருந்தார். அதே போலதான் இந்த தொடருக்கும் வாய்ப்பு வழங்குவார்கள் என்பதாக சென்னை சூப்பர் கிங்ஸ் ரசிகர்கள் மாத்திரமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ரசிகர்கள் எதிர்பார்த்தார்கள், கண்டிப்பாக ருத்ராஜ் கேக்வாட் இந்த ஸ்குவாடுக்குள்ளே வருவார் என்பதாக. ஆனால் இந்த ருத்ராஜ் கேக்வாடை இந்த ஸ்குவாடுக்குள் அனுமதிக்கவில்லை கௌதம் கம்பீர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய. கௌதம் கம்பீர் இந்திய அணிக்கு தலைமை பயிற்றுவிப்பாளராக வந்தாலே இந்திய ரசிகர்களுக்கு மண்ட குத்து வரும் என்பதாக எதிர்ப்பு எத்தனையோ ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களுக்கு பகிர்ந்திருந்தார்கள். அதே போன்றுதான் தற்பொழுது கௌதம் கம்பீரும் செயற்பட்டு வருகிறார். குறிப்பாக ஹார்திக் பாண்டியாவை அணியினுடைய தலைவராக இருப்பார் என்று பார்க்கும் பொழுது தலைமை பதவியை தலைமை பதவியை மாற்றி சூரியகுமார் யாதவுக்கு வழங்கியிருந்தால் சுப்மன் கில்லுக்கு பதிலாக அல்லது சுப்மன் கில்லோடு சேர்த்து ருத்ராஜ் கேக்வாடை இந்த ஸ்குவாட்டில் இணைத்துக் கொள்வார்கள் என்று பார்த்தோமாக இருந்தால் ருத்ராஜ் கேக்வாடையும் கலத்திருக்கின்றார்கள் என்பது மிக மிக ஒரு பேசுபொருளாக அமைந்திருக்கின்றது. இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகள் உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கின்றனர். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.